அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பதினேழாம் தேதி, பங்குனி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக விநாயக பெருமானுக்கு உரிய சங்கடகர சதுர்த்தி திதியானது இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. திங்கட்கிழமையும் இந்த சதுர்த்தி திதியும் எப்போதுமே ஒரு அற்புதமான சேர்க்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருடைய ஜாதகத்திலையெல்லாம் சந்திரன் வந்து நீச்சம் அடைஞ்சதுனால முகப்பொலிவு வந்து இல்லாமல், மன நிம்மதி இல்லாமல், எப்போ பார்த்தாலும் ஒரு சஞ்சலத்தோடும் குழப்பத்தோடும் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது மனம் வந்து தெளிவு பெறும், தீர்க்கமான முடிவு எடுக்க முடியும், நல்ல பணம் சம்பாதிப்பதற்குண்டான ஒரு யோசனையும் அவங்களுக்கு அதிகமாக வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் நேற்று வந்து அருகம்புல்லை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேங்க. அதில் வந்து ஒரு மந்திரம் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். அது வந்து இருபத்தி ஏழு முறை நூற்றி எட்டு முறை யார் யார் சொல்கிறீங்களோ அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அவங்களுடைய தீராத கஷ்டங்கள் யாவும் தீரும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதில் கைப்பிடி அரிசியும் ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு வகையில் திடீர் பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். அதாவது உடனடி தேவைக்கு உங்களுக்கு திடீர்னு வந்துட்டு பணம் கிடைக்கும், செல்வம் சேர்வதற்கான யோகம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரங்க. நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அது தடையில்லாமல் நல்லபடியாக நடப்பதற்குண்டான ஒரு சூழலை வந்து இது ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். அதாவது எல்லாருக்கும் வந்து பணம் தான் பிரதானமானு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நிறைய பேர்த்துக்கு பணம் வந்து நிறையா தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் குழந்தை இல்லாத பிரச்சனை, திருமணம் வந்து நடக்காத பிரச்சனை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, ஒற்றுமை இல்லாதது, இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனை, உடலில் ஏதாவது நோய்கள் மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கிறது, இது மாதிரியும் வந்து வரும். இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து முழுக்க முழுக்க நிவாரணம் பெறுவதற்குண்டான ஒரு பரிகாரமாக இது இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு இதுலேயே வேறு ஒரு மெத்தடு வந்து சொல்லித்தரேன், அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் இதுலேயே இன்னொரு மெத்தடும் வரும், அதை பார்த்து உங்கள் சூழ்நிலைக்கு எது வந்து பொருத்தமாக இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்துட்டு செய்யுங்க. மொத்தத்தில் இன்றைக்கி நீங்கள் அதை செஞ்சீங்கன்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே அல்லது ஏழு மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு கொடுக்கும். ஏன்னா அந்த டைமில் தான் நமக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி திதியும் வந்துட்டு துவங்குது. அதனால நீங்கள் அப்போ வந்துட்டு இதை வந்து செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று தேவைப்படுது. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் அல்லது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேப்பர், அந்த பேப்பரில் முதல்ல வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்த அந்த ஸ்வஸ்திக் சிம்பல் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை வரைஞ்சிட்டு இதுக்கு கீழே வந்து உங்களுடைய கோரிக்கை, அதாவது முக்கியமான ஏதாவது ஒரு கோரிக்கையை நினச்சிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நடக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல அது நடக்க வேண்டும்னு சொல்லி நீங்கள் ஒரு வரியில் வர மாதிரி எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ எனக்கு ஒரு மூணு லட்சம் பணம் இருந்தால் எனக்கு ஓரளவுக்கு பிரச்சனை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மூன்று லட்சம் பணம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே எழுதுவேன். அடுத்தது எனக்கு ஆரோக்கியம் வேண்டும் அப்படிங்கும்போது எனக்கு ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவேன். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கும்போது எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்படி உங்களுடைய கோரிக்கையை ஒரே ஒரு முறை ஒரு தடவை இதே மாதிரி நடக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் எழுதிக்கோங்க. எங்கே எழுதணும்னா இந்த ஸ்வஸ்திக் சிம்பலுக்கு கீழே வந்துட்டு எழுதிக்கணும். இப்போ இதுக்கு கீழே இருபத்தி ஏழு வரைக்கும் கவுண்டிங்காக நீங்கள் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு டுவெண்ட்டி செவன் வரைக்கும் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்துட்டு எழுதுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க உங்களுக்கு வேறு ஒன்று சொல்கிறேன், அதை வந்துட்டு எழுதிக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் பதிவில் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, four six four two nine, இது வந்து விநாயகர் பெருமானுக்கு உரிய நம்பர்ன்ட்டு இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுகிற மாதிரி வரும். எத்தனை முறைனா இருபத்தி ஏழு முறை இந்த நம்பரை நீங்கள் எழுதுகிற மாதிரி வரும். சுத்தமாக இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை வந்து எழுதுங்க. அது என்ன மந்திரம்னு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஓம் சுமுகாய நமக, ஓம் சுமுகாய நமக, ஓம் சுமுகாய நமக. இதுதான். இது வந்து இருபத்தி ஏழு முறை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையில் இந்த கிராம்பு வச்சுக்கோங்க. மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரு கிராம்பு எடுத்துக்க சொன்னேன்ல, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி அந்த பேப்பர் வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த கோரிக்கை எழுதுனீங்க இல்லையா, அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் கிடச்சிட்ட மாதிரி, குழந்தை பாக்கியம் கிடச்சிட்ட மாதிரி, நோயெல்லாம் நீங்கி நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த ஓம் சுமுகாய நமக அப்படிங்கிறத மறுபடியும் இருபத்தி ஏழு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல இந்த கிராம்பு வந்து அது அப்படியே வந்து ஆகர்ஷணம் செஞ்சு வச்சுக்கும். பீரியட்ஸில் இருக்கிறவங்க இந்த நம்பரை மட்டும் மறுபடியும் ஒரு முறை சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த கிராம்பை வந்து இந்த பேப்பருக்குள்ளேயே வச்சு நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது கீழே வந்து விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை உங்களுடைய கபோர்டில் ட்ரெஸ்ஸுக்கடியில் வந்துட்டு வச்சுருங்க. எத்தனை நாட்கள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் சங்கடகர சதுர்த்தி வர வரைக்கும் இருக்கட்டும். அதாவது கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் இது வந்து இருபத்தி ஏழு நாட்களாவது இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து வைக்கிறோம். ஆனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு மூணு நாள் கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். அதனால் நீங்கள் அடுத்த மாதம் சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் இதை அப்படியே வந்து வச்சுருங்க. அடுத்த மாதம் சங்கடகர சதுர்த்திக்குள்ளே நீங்கள் இதில் என்ன நடக்கணும்னு சொல்லி எழுதியிருந்தீங்களோ அது நிச்சயமாக வந்து ஆயிரம் சதவீதம் நடந்திருக்கும். கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும். ஏன்னா விநாயகர் பெருமான் வந்து யாரையுமே வந்து கைவிட்டதே கிடையாது. அதனால் கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடியவர் கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுத்துருப்பாரு. இதுக்கு நடுவில் உங்களுக்கு எப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது எடுத்து இந்த பேப்பரில் இருக்கிற இந்த ஸ்வஸ்திக் சிம்பல், மேலும் அந்த நான் சொன்ன இல்லையா அந்த நம்பர் எழுதுனவங்க நம்பரை அல்லது அந்த மந்திரம் எழுதுனவங்க மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அடிக்கடி வந்துட்டு நாம் அதுக்கு வந்து எனர்ஜி ஊட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து நடக்கும். நம்ம மனசில் பாசிட்டிவாக நினைக்க நினைக்க தான் அந்த கோரிக்கையும் வந்து நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் அதை எடுத்து பார்த்துட்டு திரும்பவும் பத்திரமா அதை உங்களுடைய துணிக்கடியிலே வந்துட்டு வச்சுக்கோங்க. சரி, முப்பது நாட்கள் ஆன பிறகு அந்த பேப்பர் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பேப்பர் கிராம்பு ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் விட்டுருங்க. இல்லைன்னா தண்ணீரில் வந்துட்டு அப்படியே அந்த பேப்பரையும் போட்டு கசக்கிட்டு அதை வந்துட்டு எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.